Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல அத்தியாயம் பதிமூன்று பதினான்கு இந்த இரண்டையும் சேர்த்து பாடப்பகுதியாக பார்க்க போகிறோம். இதில் இர் இல் கொக்கிகள், அதனுடைய மாற்று உருவங்கள், அதைத்தான் பார்க்க போகிறோம். இது இரண்டு பாகங்களாக வரும். எந்த ஒரு பாகத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம இர் இல் இது ரெண்டையும் கொக்கிகளா பார்க்க போறோம். இது ரெண்டும் ஏற்கனவே மெய்க்குறிகளா பார்த்துட்டோம். சோ ஒரு கீழ்கோடு இரு, மேற்கோடு இரு, இல் எப்படி எழுதுறது எல்லாம் பார்த்துட்டோம். ஆனா இது ரெண்டையும் இப்ப மற்ற மெய்க்குறிகளோடு சேர்த்து கொக்கிகளா எப்படி போடுறது அதெல்லாம் பார்க்க போறோம். அத்தியாயம் பதிமூன்று பதினாறு, பதினாறுல மாற்று உருவங்கள் ரெண்டையும் சேர்த்து இப்ப நம்ம பார்க்கலாம். இரு இல் கொக்கிகள் மாற்று உருவங்கள். இப்ப நேர் அல்லது வளைவு கோடுகளுக்கு, அப்ப நேர்னா என்ன? ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக். வளைவு கோடுகள்னா கர்வ்கள். இந்த ரெண்டு ஸ்ட்ரோக்குக்கும் ஆரம்பத்துல ஒரு சிறிய கொக்கி எதற்காக பயன்படுத்தப்படும்? இர் வா இர் இந்த சவுண்டுக்காகவோ இல்லைன்னா இல்லுக்காகவோ சேர்க்கப்படும். அப்ப ஏற்கனவே இந்த இரண்டு இல்ல நாம மெய்க்குறிகளா பார்த்திருந்தாலும் மற்ற மெய்க்குறிகளுடன் சேர்த்து இந்த இர் இல்ல கொக்கியா மாற்றி எழுத போறோம். ஏற்கனவே மெய்க்குறிகள் மூலம், அதாவது இந்த இருக்கு எப்படி போட்டுருக்கோம் நம்ம? கீழ்கோடு இரு இப்படி போட்டிருக்கோம். இந்த இரு எப்படி போட்டிருக்கோம்? மேற்கோடு இரு. இது மாதிரி மெய்க்குறிகள் காண்பிக்கப்பட்டிருந்தாலும் சுலபமாக எழுத கொக்கி பயன்படுத்தப்படும். சோ இருக்காக இப்ப பார்க்கணும். நம்ம முதல்ல பார்க்கறது இரு. இர் வாயில் இந்த கொக்கி எப்படி போடணும்? நேர்கோடுகளாக இருந்தால் சிறிய கொக்கி வலது பாகம். அதெல்லாம் நம்ம மேல பார்க்கலாம். ஆரம்பத்தில் சிறிய கொக்கி. சோ ஒரு சிறிய கொக்கிய வலது பாகத்துல போடணும். இப்பு இப்பு, இட்டு இட்டு, இச்சுக்கு கிடையாது, ஆனா இச்சுக்கு உண்டு. இக்கு இக்கு, தென் இரு இய்யு, தென் மேற்கோடிச்ச கீழ்கோடிச்ச, மேற்கோடிக்கு கீழ்கோடிக்கு, இது எல்லாத்துக்கும் கிடையாது. இப்ப புரியும், கீழ்கோடி இச்ச இப்படி போடுறதுனாலதான் இச்ச கிடையாதுன்னு சொன்னோம். எப்படி சேர்ப்போம்? வலது பக்கத்துல. அப்ப இப்புங்கிற மெய்க்குறி இப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு எப்படி போட்டிருக்கு? ஒரு சின்ன கொக்கி ஆரம்பத்தில் வலது பக்கத்தில் இப்படி போட்டு இப்படி போடுறோம். இந்த டைரக்ஷன், that is வலது பக்கம், கடிகாரம் போற டைரக்ஷன், கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல போடுறோம். ஆரம்பத்துல இது போட்டோம், ஆனா அதனோட ஒலி எங்க சேருது பாருங்க, பின்னாடி. இதே நம்ம சிறிய சுழி பார்த்துருக்கோம். ஆரம்பத்துல சிறிய சுழி இருந்தால் முதலில் அதை படிக்கணும்னு சொன்னோம் இல்லையா? ஆனால் இங்கு ஒரு சிறிய கொக்கியை மெய்க்குறியுடன் சேர்க்கும் பொழுது அந்த குறியின் ஒலி முடிவில், அதாவது மெய்க்குறிக்கு அடுத்தாற்போல் படிக்கப்படும். அப்ப எப்படி படிப்போம்? இதை எப்படி படிக்கிறது? இப்படி போட்டு பரு, இப்படி போட்டு பர், இப்படி போட்டு டர், இப்படி போட்டு டர், ஜர். இச்சுக்கு கிடையாது, இருந்ததுன்னா இச்சவாயிடும், அதனால ஜர். இக்குக்கு தர், இப்படி போட்டா கர். இதுக்கெல்லாம் ஏற்கனவே கொக்கி இருக்கு. நம்ம போட்டோம்னா என்ன ஆயிடும்? வலது வாட்டத்துல போட்டா மேற்கோள் இச்ச ஆயிடும். அதனால இதுக்கு கொக்கிகள் கிடையாது. இப்ப வேர்ட்ஸ்ல பார்ப்போம். அப்ப அப்பன்னு சொல்லும் பொழுது ஆ வருது இல்லையா? இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். ஆவோட பல்லு, இந்த ஆ ஃபுல்லா எழுத முடியாது, ஒரு பாதியை மட்டும் எழுதி சொல்லுவாங்க. பாதி இப்படி எழுதிட்டு படுது இப்படி போனோம். அப்ப பாதி தான் இருக்கு, இன்னொரு பாதி கிடையாது. அப்ப வர்மா வரு இம் வர்மா. டர்க்கி டர்ரு இக்கு டர்க்கி. வெற்றி. இப்ப இதுல கவனிங்க, டர்ரு, இந்த டர்ரையே தான் இட்ரங்கிற சவுண்டும் யூஸ் பண்ணிக்க முடியும். முற்றி, சுற்றி, பற்றி, அது மாதிரி வந்தாலும் யூஸ் பண்ணலாம். வெற்றி அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணுவோம்? வெற்றிங்கும் போது you sound, அதனால லைனை ஒட்டி எழுதணும். இப்போட ஏ சவுண்ட், இவ்வு பிளஸ் ஏ பிளஸ் மூடர், டர் சவுண்ட், டர் மூடர். ஆஜர், இதுலயும் அதே மாதிரிதான், ஒரு ஹா மட்டும் காமிச்சிட்டு ஜரு ஆஜர்.
ஒரு ஹாஃப் தான் தெரியணும், இன்னொரு ஹாஃப் அதுலயே இருக்குங்கிற மாதிரி தான் கொண்டு போல. ஆ போட்டுடுச்சு. கற்பு, கரு போட்டு இப்பு, கற்பு. கர்வி, கர்வின்னு சொல்ல மாட்டோம், கர்வி, கரு, கரு, வி, கர். சோ ஆரம்பத்துல ஒரு சின்ன கொக்கிய நேர்கோடுகளுக்கு போட்டா அதனோட சவுண்டு ஏறு. அடுத்தது அதே இர் இர் கொக்கி வளைவு கோடுகள், அதுக்கு எப்படி போட போறோம்? சிறியதா போட போறோம், உட்புறமா போட போறோம். சோ இம்மு, இன்ன, இங்க, மூணு சுழி இன்ன, இஞ்சு, இது, இது, இந்த சைடு is, இது, இல்லு, இரு, இந்த சைடு இஷ், அதாவது வலது வாட்டை இஷ், வலது வாட்டை இவ்வு, இடது வாட்டை இஷ், இடது வாட்டை இவ்வு. இப்ப இதுல என்ன பண்ணிருக்கேன் பாருங்க, இங்குக்கும் இன்னுக்கும். இங்குக்கு ஒரு சின்ன கொக்கி எப்படி போட்டா எந்த ஆயிடும், அதனால இங்குக்கு கொக்கி கிடையாது, ஆரம்ப இரு கொக்கி கிடையாது. அதே மாதிரி இந்த இஸ் வலது வாட்டை இது, இல்லு கீழ்கோடு இரு, இது நாலுத்துக்கும் ஆரம்ப இரு கொக்கி கிடையாது. ஏங்கிறது வாக்கு ரூபங்கள்ல புரியும் உங்களுக்கு. தென் இந்த இஷுக்கு உண்டு, இதே இவ்வுக்கு கிடையாது, இந்த இவ்வுக்கு. அதே மாதிரி இடது இஷுக்கு கிடையாது, ஆனா இடது இவ்வுக்கு உண்டு. சோ எப்படி எழுதுவோம்? சிறிய கொக்கி ஆரம்பத்தில். அப்ப இம்முக்கு எடுத்தோம்னா இப்படி ஒரு சின்ன கொக்கியை போட்டு இம்மு, அப்ப மருன்னு சொல்லுவோம். ஒரு சின்ன கொக்கியை போட்டு இப்படி போட்டா நர், இந்த நர் ரெண்டுக்கும் இயக்குனர், பாடினர், ஓடினர், இதுவும் யூஸ் பண்ணலாம், இதுவும் யூஸ் பண்ணலாம். சோ இதுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஞ, ஞ ஒரு கொக்கி போட்டா ஞரு, இத்துக்கு போட்டா தரு, இதுக்கு போட்டா தரு, இந்த இஷுக்கு உண்டு. சோ அந்த இஷுக்கு போட்டா ஷரு, இந்த இது இடது வாட்டை இதுக்கு உண்டு வரு. இப்ப வேர்ட்ஸ் பார்ப்போம். அமர், இந்த கொக்கி போடவே முடியாது, அதனால என்ன பண்ண போறோம்? பவர்னா, அதாவது உயிரொலியை தனிச்சு வைப்போம். மருதுன்னு போட்டுட்டு அ மரம், பாவினர், இப்பு இட்டு இட்டு போட்டுட்டு நர், பா டி நர் போடணும்.
தென் அறிஞர், அ இரு ஞ, ஞாக்கு இரு, அறிஞர். நடுவுல கோடு போட்டாதான் ஞ. அதுக்கு இனிஷியலா ஆரம்பத்துக்கு ஒரு சின்ன கொக்கி போட்டா ஞர். சோ அறிஞர். புருஷர், இப்பு இது இந்த வலது வாட்டை இஷுக்கு தான் உண்டு. சோ புருஷர், புருஷர். வர்ணம், வரு சுழி இன்னு இம், வர்ணம். ஓகே, நாம இப்ப பார்த்தது இர் கொக்கி நேர் கோடுகளுக்கும் வளைவு கோடுகளுக்கும் பார்ப்போம். இப்ப அடுத்து பார்க்க போறது இல் கொக்கி. ஸோ இர் கொக்கி பார்த்தாச்சு நேர் கோடுகளுக்கு. இல் கொக்கி எப்படி போட போறோம்? நேர் கோடுகளுக்கு சிறியதுதான். ஆனா என்ன வித்தியாசம்? இடது வாட்டத்துல போடணும். வலது வாட்டத்துல போட்டா அது பர். இடது வாட்டத்துல சிறிய கொக்கி இப்படி போட்டா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன் போட்டா பல், பல், டல், டல், ஜல், பல், டல் இதெல்லாம் போடணும். கப்பல் பல்லுதான். அப்ப எப்படி போடுவோம்? இது கவனிச்சு எழுதணும். கே இப்படி எழுதிட்டு போடுறோம். அப்ப பல் வந்து கரெக்டா அப்படி கொஞ்சம் கொக்கி வரணும். கொஞ்சம் பாத்தீங்கன்னா அதுலயே மெர்ஜ் ஆயிடும். இந்த இக்கோடையும் மெர்ஜ் ஆயிடும். கப்பல் பலமாக, வல்லு இம்மு இக்கு, பலமாக. கடல் இக்கு டல், டல் உள்ள காமிக்கணும் இப்படி பாருங்க கை. கடல், பாடல், இப்பு டல், பாடல். கல்வி, கல்லு வி, கல்வி. கல்தா, கல்தா சொல்லுவாங்க, கல்தா கல்லு இத்து கல்தா. ஜலக்கிரீடை, இதுல கவனிங்க, ஜல் வருது, தென் அதுலயே கரு வருது, கரு ஈட்டு, ஜல கிரீடை. ரெண்டையும் வருது. ஓகே, அடுத்தது நாம இங்க வாங்க, இர் இர் கொக்கி. இத வளைவு கோடுகளுக்கு சிறியது உட்புறம் பார்ப்போம். இப்ப நம்ம பார்க்க போறது அதே வளைவு கோடுகளுக்கு என்ன பார்க்க போறோம்? இல் கொக்கி. அப்ப ஏற்கனவே ஒண்ணு சின்னதா போட்டாச்சு, வளைவு கோடுகளுக்கு உட்புறம் தான் போட்டாங்க. அப்ப இதை எப்படி போட போறோம்? பெரியதாக போட போறோம். பெரியது உட்புறம்.
அப்ப சின்னதா போட்டா மல்லு, பெருசா போட்டா மல்லு, இப்படி போட்டா நல்லு, இப்படி போட்டா கல்லு, இப்படி போட்டா பல், இந்த மாதிரி போடுவோம். கமல் அப்ப எப்படி போடுவோம்? இக்கு போட்டு மல். நல்வாய்ப்பு நல்லு, இவ்வு இப்பு. அப்ப நல்வாய்ப்பு. புனல் இப்பு நல் புனல். வல்லுனர் வல்லு, இதுல நர்னு ஒரு வல்லுனர் நல். இருமல், இருமல் வரும் பொழுது இப்ப இங்க கவனிக்கணும். இந்த இருக்கு அப்புறமா இம்மு வந்துச்சுன்னா எப்பவும் கீழ்கோடுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல கீழ்கோட ஈர போட்டு வந்து போட முடியாதுங்கிறதுனால என்ன பண்ணலாம்னா ஈ சிங்கிள போட்டு ரே போட்டு மல் இருமல் போடலாம். இல்லைன்னா கீழ்கோடு இரு போட்டு எம் போட்டு இல்லும் போடலாம். ரெண்டுமே அலௌடு இல்லை. பட் இருமல் இப்படி போடலாம். வேனல், வேனல் காத்தடிச்சு இவ்வு சோ இப்ப நம்ம பார்த்தது இர் இல் கொக்கிகள் நேர்கோடுகளுக்கு வளைகோடுகளுக்கு பார்த்தோம். இப்ப பாருங்க, கல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த கல் என்பது பன்மை விகுதி கள் அப்படிங்கிறதுக்கு பயன்படுத்தப்படும். கள் என்பதற்கு பயன்படுத்தப்படும். அதனோட சவுண்டு கல்லு தான். ஆனா பன்மை விகுதி கல் வரும் பொழுது இதே கல்லை போட்டுக்கிறோம். அப்ப மாவுகள் அப்படின்னு இம் இடு கல் மாடுகள். வீடுகள் இவ்வு இட்டு கல். சொல்றது கல்லுன்னு தான் சொல்லணும். ஆனா வார்த்தையில வரும் பொழுது கல்லுன்னு எழுதிக்கணும். மாடுகள், வீடுகள். ஓகே, இப்ப நம்ம பார்த்து முடிச்சது இரு கொக்கி எப்படி போடுறதுன்னு பார்ப்போம்.